என்னடா இது பஸ் டிரைவர் பஸ் உள்ள போகிற மாதிரி காட்டானா? ஆமாம் மக்களே, வெளியில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. ஆமாம் மக்களே, நான் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை பண்ணிக்கிறேன். நான் காலையில் ஏஞ்சி பார்த்தா வீட்டு வாசலில் பார்த்தா தண்ணி அவ்வளோ நிற்கிது மக்களே. மழை அந்த அளவுக்கு பேஞ்சிருக்கு. எப்படா சென்னை போது கவலைப்பட்டேன். அதனால மக்களை வந்து ட்ரெயின் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் விழுப்புரத்துக்கு போயிட்டு அந்த ட்ரெயின் பிடிச்சேன். ட்ரெயின் காலியாக வந்தது. வந்து ஏட்டேன் பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ். அப்புறம் ட்ரெயின் கிளம்பிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துருப்பாங்க பாருங்க ஃபேமிலி. அவங்க சேர் இல்லாமல் உட்காரது இடம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. அவங்க கூப்பிட்டு நானும் பண்ண மேலே பார்த்துட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு போட்டு மக்களே, அந்த ட்ரெயின் தான் வந்தேன், இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்து ஒன்பது மணி கரெக்டாக தாம்பரத்தில் இறங்கிட்டேன். இந்த லோக்கல் வண்டி பிடிச்சி தான் அப்புறம் பெருங்குளத்துக்கு போகணும். அங்கேருந்து என்ன பண்ண மக்களே, நான் வேலை செய்கிற இடத்துக்கு போகணும். நான் வேலை செய்யல, அந்த இடத்துல போயிட்டு ஏழு நாளைக்கு வண்டி ஓட்டுறதை நான் முடிவு பண்ணி போயிருந்தேன். போன உடனே பார்த்தீங்கன்னா வண்டி இந்த நம்பர் தான், இந்த நம்பர் தான், இந்த வண்டி தான் ஓட்ட பாருங்க கொடுத்தாங்க. அந்த வண்டி பார்த்துட்டேன். இப்போ வண்டி எங்கே அடிதான் படுக்க செக் பண்ணேன். வண்டி சுற்றி வீடியோ எடுத்தேன். அங்கே பார்த்து ஒரு டென்ட் இருக்குது பாருங்க, ஹெச் காட்டுற வந்து இப்போ டென்ட்டு இங்கே அடி அடிபட்டுருக்குது வண்டிக்கு. சரி சொல்லிட்டு வண்டியில் சுற்றி ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்களேன், பொறுமையாக பாருங்களேன். இந்த பாருங்க வண்டி சும்மா புது வண்டி. இந்த வண்டி மார்ச் மாதம் எடுத்துக்கிறாங்க. இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் எடுத்து வண்டி இப்போ ஆறு மாதம் ஆகுது வண்டி எடுத்து. வண்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி நல்லா சூப்பராக ஓட்டுறது செம்ம செம்மையாக இருக்குது. ஆனால் இப்போ ரேபிட்டோ வந்து பண்ண ஆக்டிவேட் பண்ணேன். ரேபிட்டோ ஊபர்னு ஆக்டிவேட் பண்ணேன். ஊபர் எனக்கு ஆகலை. அது இங்கேயும் அடிபட்டுருக்கு வண்டி. ரேபிட்டோ ஒன்றும் டியூட்டி கிடைக்கல மக்களே. சர்வே ப்ராப்ளம் இருந்துச்சு. எனக்கு கடுப்பை வச்சு உட்காந்து பார்த்தேன். ஒரு ஆயிரம் அனுப்புனாங்க. நான் போயிட்டு என்ன பண்ணேன், நானூற்றி எழுபது ரூபா சிஎன்ஜி போட்டு ஐநூற்றி முப்பது ரூபா என்ன பண்ணேன், பெட்ரோல் போட்டு அங்கே கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசித்துச்சு. மதியம் ஒரு மணி ஒன்றரை ஒன்றரை மணி ஆயிடுச்சு. வெஜ்ஜு வெஜ்ஜு பிரியாணி சொன்னாங்க. எவ்வளோ பிரியாணி? ஐம்பது ரூபா சாப்பாடு. அந்த அக்கா கொடுத்தாங்க. நான் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாட்டில் டேஸ்ட் தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு. நான் நல்லா வயிறார ஃபுல்லாக சாப்பிட்டேன். சாப்பிட்டு என்ன பண்ணேன், அங்கேருந்து கிளம்பிட்டேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வந்தது வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அந்த அக்காலாம் பொருள் கொடுத்தாங்க, சாலம் கொடுத்தாங்க, சாப்பாடு நல்லா சூப்பராக இருந்துச்சு. பசி அது சாப்பிட முடியல, வயிற்றுல ஈது பிடிச்சி மக்களே. ஆ மக்களே, ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா நான் வண்டி ஓட்ட வந்துக்கிறேன். ஓலாவில் ஊபரில் ஓட்ட வந்தேன். ரேபிட்டும் சேர்த்து ஓட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா ஊபரில் பார்த்தீங்கன்னா ஐடி வந்து ஜிமெயில் என்னன்னு தெரியல, ஃபோன் நம்பர் எது போட்டாங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஓட்ட போ ஏற்கனவே ஓட்ட போயிருக்கல, அதனால அதை திறக்க முடியாது, நீ ஊபர் ஆஃபீஸாக போகணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம ஊபர்லேயும் ஓட்ட முடியாது, ஆனால் நம்ம ஓலாலையும் ரேபிட் ஓட்டலாம். எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதான் மக்கள் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து போகிறோம். ஊருக்கு வந்தாச்சு, வேலை செய்ய போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு நாள் தான் வண்டி ஓட்ட போகிறோம். ஏழு நாள் தான். ஏழு நாள் எவ்வளோ சம்பாதிக்க போகிறோன்ட்டு அதை நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம், வீடியோ போகலாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீடியோ போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் எனக்கு பிடிக்கல, நான் அங்கேருந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். இது பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து நான் பண்ண பரோட்டா சாப்பிட்டேன். ரெண்டு பரோட்டா பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா கொடுத்தாங்க. சரி ஓகே சாப்பிட்டு என்ன பண்ண அங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த அக்கா தான் பார்த்தீங்கன்னா என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் போனேன், நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். எனக்கு செட் ஆகல ப்ரோ. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓலா ஊபர் வேஸ்ட்டு, தண்டகரமாக இதை வேஸ்ட்டு. இதை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டுக்கு பெஸ்ட்டு, அப்புறம் ஆக்டிவ் பெஸ்ட்டு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.